அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட my we three ஆட்ஸ்ல நீங்க முன்னூத்தி எண்பது ரூபா கட்டி உறுப்பினர் ஆனீங்கன்னா உங்களுக்கு நானூத்தி எண்பது ரூபா மதிப்புள்ள கேப்சூல் வழங்கப்படும். இந்த கேப்சூலை வழங்கி வாயில போட்டுக்கிட்டு நம்முடைய my we three ஆப்ல போயிட்டு தினமும் நம்ம வீடியோ பார்த்து வீடியோ கடையில் ஆடை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஏழு ரூபா வீதம், மாசத்துக்கு இரநூத்தி பத்து ரூபா கிடைக்கும். இப்படி நீங்கள் பேசிக்கு, சில்வரு, கோல்டு, டைமண்டு, க்ரௌனுன்னு சொல்லி வளர்ந்து போய் வெளியே ஒரு ஆடிக்கார் நிற்க அந்த ஆடிக்காரை அள்ளிட்டு போகலாம் அப்படிங்கிற விளம்பரத்தை பார்த்து ஒம்பது லட்சம் பேர் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தோரு கோடி ரூபாயை ஏமாந்துருக்காங்க. My we three ads சமீப காலங்களில் தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய ஒரு ஸ்கேம். சாதாரணமாக எளிய மனிதர்களை கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களை டார்கெட் பண்ணி கிட்டத்தட்ட மூணு வருஷத்துல ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தோரு கோடி ரூபாயை ஆட்டையை போட்டிருக்காங்க. இப்போ அந்த நிறுவனத்துடைய செயலி ஆப் கூகுள் பிளே ஸ்டோர்லேருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிறுவனம் குறித்து கடந்த ஒரு நான்கு மாதத்துக்கு முன்னாடி இதே சாட்டையில் நம்ம ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். அந்த காணொலி கீழே இருக்கிற கமெண்ட்டை இப்போ நான் போய் படித்து பார்த்தேன். என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? My we three எங்கள் குடும்பம் மாதிரி, சக்தியானந்த் எங்கள் அப்பா மாதிரி, விஜயராகவனை பற்றி நீங்கள் தப்பா பேசாதீங்க, எங்களுக்கு மாசம் மாசம் காசு வந்துகிட்டு இருக்கு, இப்படி பொய் சொல்ற சாட்டையோட நாக்கு அழுகி போயிடும் அப்படின்னு கதறு கதர்னு கதர்னாங்க. இப்போ அந்த கதர்னதுல பல பேர் புகார் கொடுத்துருக்காங்க. என்னன்னா எங்க பணத்தை சக்தியானந்தை ஏமாத்திட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி.
அட பாவிகளா, ஐயோ.
கிட்டத்தட்ட எழுபத்தோரு பேர் கொண்ட புகாரின் அடிப்படையில் கோவை சைபர் கிரைம் இந்த சக்தியானந்தனை தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த வழக்கு சென்னையில் இருக்கக்கூடிய எக்கனாமிக் அஃபென்ஸ் விங், மத்திய பொருளாதார குற்ற தடுப்பு பிரிவு இதை கையில் எடுக்குது. கையில் எடுத்து அவரை கைது செய்யலாம்னு போகும்போது அவர் பெயிலுக்கு போறாரு. தலைமறைவா இருந்துட்டு பெயில் கேட்கிறாரு. பெயில் ரிஜெக்ட் செய்யப்படுது. பெயில் ரிஜெக்ட் செய்யப்பட்ட உடனே அவர் சக்தியானந்தன் சரண்டர் ஆகிறாரு. சக்தியானந்தன் சரண்டர் ஆகி கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு. இந்த நிலைமையில இந்த my we three குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது, சக்தியானந்தன் செப்டம்பர் அஞ்சாம் தேதி பெயிலில் வருவாரு, பெயிலில் வந்து எல்லாருக்கும் நல்லா தருவாரு பணத்தை அப்படின்னு இன்னும் கிடந்து உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான வழக்குல இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டவர்கள் பணத்தை திருப்பி கொடுத்ததாக வரலாறே கிடையாது. கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் உலுக்கிய ஒரு பெரிய ஸ்கேம் அப்படின்னா ஆருத்ரா ஸ்கேம்.
ஆருத்ரா ஸ்கேமை பார்த்த பிறகும், ஆருத்ரால எப்படியெல்லாம் மக்கள் ஏமாந்தாங்கன்னு தெரிஞ்ச பிறகும் இந்த my V three ads, my V three online T V அப்படிங்கிற இந்த நிறுவனத்திடம் மக்கள் போய் ஏமாந்துருக்காங்க. அப்படின்னா மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லைன்னு அர்த்தம். ஆருத்ரா பொறுத்தளவில் ஒரு மாசத்துக்கு நீங்க பத்தாயிரம் ரூபா கட்டினீங்கன்னா பதினோரு மாசம் நீங்க ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கட்டிடுறீங்க. பதினோராவது மாசம் உங்களுக்கு நாங்க ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் திருப்பி தருவோம். கிட்டத்தட்ட தேர்ட்டி பர்சன்ட் முப்பது விழுக்காடு வட்டியோடு தருவோம். இந்த ஒரு லட்சத்தி நாற்பது ரூபா நாங்கள் எப்படி தருவோம்னா பணமா தர மாட்டோம், நகையா தருவோம்னு சொல்லி அவனே தங்க பற்ற வச்சு கவரிங் நகை செய்யற மாதிரி நகையை செஞ்சு போலியான நகையில கொடுத்து கிட்டத்தட்ட வெளியே தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, வெளியே தெரியாம பத்தாயிரம் கோடின்னு சொல்றாங்க. அதுல இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு இன்னொரு முக்கியமான ஆள் மட்டும் துபாயில தங்கியிருக்காங்க, அவரை கைது செய்ய முடியாத நிலைமை உருவாயிருக்கிறது. இப்படி கிட்டத்தட்ட ஒரு வருஷ தேர்தல் வேட்டைக்கு பிறகு அந்த ஆருத்ரா நிறுவனத்தை சேர்ந்த எல்லாரும் கைது செய்யப்பட்டாங்க. அதுல ஒரு நூறுல இருந்து நூத்தம்பது பேருக்கு மட்டும்தான் அந்த நிறுவனம் பணத்தை திருப்பி கொடுத்துருக்குது. மொத்தமா கொள்ளையடிச்சதுல ஒரு நூறு கோடியை திருப்பி கொடுத்துருக்காங்க. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கூட அந்த நிறுவனத்துடைய பெயர் அடிபட்டது. ஆம்ஸ்ட்ராங் கூட பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த நிறுவனத்திலிருந்து கொஞ்சம் பணத்தை வாங்கி கொடுத்தாங்க சொல்றாங்க. அப்படி பல பேர் தங்களுடைய இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி அந்த நிறுவனத்திடம் வந்து பணத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. மற்றபடி தொண்ணூறு விழுக்காடு மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐயாயிரம் பேர் இந்த ஆருத்ரா நிறுவனத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க தமிழ்நாடு முழுக்க. ஆருத்ரா நிறுவனம் போலவே தமிழ்நாட்டில் இன்னொரு நிறுவனமும் மக்களை ஏமாத்துச்சு. ஆருத்ரா தங்கமா தருவோம்னு ஏமாத்தினா இந்த ஹிஜாவுன்னு ஒரு நிறுவனம் இது எப்படி ஏமாத்துச்சுன்னா, நீங்க எங்களுக்கு ஒரு லட்ச ரூபா பணம் கட்டினீங்கன்னா, எங்க நிறுவனத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா நாங்க பதினஞ்சு விழுக்காடு உங்களுக்கு வட்டி தருவோம். ஒரு லட்சம் போட்டா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வட்டி தருவோம். அதாவது மாசம் பத்தாயிரம் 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 கொடுத்தீங்கன்னா பத்து மாசம் கழிச்சு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரமா திருப்பி தருவோம் அப்படின்னு சொல்லி இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட, அதாவது அவங்க கொடுத்துருக்க எஃப்ஐஆர் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, ஆனா இந்த நிறுவனம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல மக்களை ஏமாத்திருக்குன்னு சொல்றாங்க. ஒத்த ரூபா காசு இந்த ஹிஜாவு நிறுவனத்திலிருந்து மக்களுக்கு திரும்பி போகல. இப்ப இந்த ஹிஜாவு நிறுவனத்தை சார்ந்த கணவன் மனைவி, அந்த ஊழியர்கள், மேனேஜர்ஸ் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்டவர் புழல் ஜெயிலில் இருக்காங்க. அதே போல ஆருத்ராவை சேர்ந்த ஒரு பதினெட்டு பேர் புழல் ஜெயிலில் இருக்காங்க. அதே போலதான் இப்போ இந்த my we three ஆட்ஸனுடைய எம்டி, மேனேஜிங் director என்று அறியப்பட்ட சக்தி ஆனந்தன் உள்ள இருக்கார். சக்தி ஆனந்தன் வெறும் அம்பு தான். இதனுடைய மெயின் வில்லு எய்தவன் யார் அப்படின்னா விஜயராகவன். ஒன்னா நம்பர் ஃபோர் டுவெண்ட்டி. ஒரு வார்த்தை உண்டு வழக்கில், பக்கா ஃபோர் டுவெண்ட்டிம்பாங்க. ஃபோர் டுவெண்ட்டியில் பக்கா ஃபோர் டுவெண்ட்டினா அவன் உண்மை பிறவி பிறவி திருடப்பா. இந்த சதுரங்க வேட்டை படத்துல நட்டியோடைய கேரக்டர் இருக்குல்ல, அதுதான் அந்த விஜயராகவன் கேரக்டர். கிட்டத்தட்ட கணவன் மனைவி விஜயராகவன் குமாரி ரெண்டு பேரும் திருநெல்வேலியை பூர்வீகம் சொல்றாங்க. மதுரையில இப்போதைக்கு அவங்க இருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பத்து வருஷமா அந்த எம்எல்எம் அப்படிங்கிற இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் நிறுவனத்தை நடத்தி வராங்க. இவன் எந்த அளவுக்கு ஃப்ராட் அப்படின்னா, ஏற்கனவே இந்த my V three online T V அப்படிங்கிற பேர்ல ஒன்று நடத்திருக்கிறான். அது பெரிய லெவலில் போகலை, பெரிய லெவலில் சக்சஸ் ஆகலை. அதுலேயும் இதே போல தன்னை வந்து ஒரு நேச்சுரோபதி டாக்டராகவும் நேச்சுரோபதியில முனைவர் பட்டம் பிஹெச்டி பண்ணேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கேன், அது நானே மருந்து தயாரிக்கிறேன், நான் போகருடைய வழி வந்தவன், நான் ஒரு குருஜி, நான் ஒரு மகானு, நான் புடுங்கி புடுங்கினா மாத்திரைகளை புடுங்குறாப்புல, ஆய ஆய இந்த இதை மூலிகையெல்லாம் புடுங்குறாப்புல இல்லையா, அதெல்லாம் புடுங்கின்னு சொல்லியிருக்கான். இந்த புடுங்கி என்ன பண்றான் அப்படின்னா, தனக்கு கீழே வேலை செஞ்ச தன்னை மாதிரியே பேச தெரிஞ்ச, ஏன்னா இந்த மாதிரி தொழிலுக்கு என்னன்னா நல்லா பேச தெரியணும், நல்லா மூளை செலவு பண்ண தெரியணும், நல்ல விதவிதமான புத்தகங்களை படிச்சுட்டு வந்து, இல்லை இந்த மாதிரியான ஜென் கதைகள், மோட்டிவேஷனல் கதைகள், உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு உங்களுக்கு வந்து கஷ்டமா, உங்களுக்கு வீடு கட்டுற ஆசையா, உங்களுக்கு கார் வாங்குற ஆசையா, இன்னும் நீங்கள் எதுக்கு வந்து இப்படி நூறுரூவாய்க்கு ஐநூறுரூவாய்க்கு கெஞ்சிட்டு இருக்கீங்க, வாங்க உங்களை நான் எந்த இடத்துக்கு கொண்டு போகிறேன். வடிவேலு ஒரு படத்தில் லாண்ட்ரி கடை வச்சிருப்பாப்புல. லாண்ட்ரி கடை வச்சுக்கும் போது அந்த அங்கே அல்வாவாஸ் வந்து, அண்ணன் நீங்கள் தூங்குனே, உங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு விட்டு போகிறேன். அதே மாதிரி தான் இவங்க மக்களை வந்து கூட்டு வந்து செய்ய வேண்டியதான் செஞ்சு விடுவாங்க. சதுரங்க வேட்டை படத்தில் மண்புழு மண்புழு பாம்பு விற்கிறது, அப்புறம் வந்து நம்ம ஈமுக்கோழி விற்கிறது, ஹோலி வாட்டர் விற்கிறது, என்னென்ன வகையான முறைகேடு உண்டோ எல்லாத்தையுமே அந்த படத்தில் முடிஞ்ச அளவுக்கு ஹெச் வினோத் வந்து வெளிப்படையாக காட்டியிருந்தார். இப்படியெல்லாம் ஃப்ராடு பயில் இருக்காங்கப்பா, ஏமாறாதீங்கன்னு சொல்லி. ஆனால் அதை தாண்டி பொங்கல் சீட்டு, தீபாவளி சீட்டு, ஏழை சீட்டு, தட்டு சீட்டு, அப்புறம் நகை சீட்டு, இப்படி ஒரு சீட்டிங் கீழே நடந்துகிட்டு இருக்கு. அவங்களோட ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் ஆட்டையை போடுற கும்பல் தமிழ்நாடு முழுக்க சீட்டிங்கை போட்டுக்கிட்டு இருக்கு. இவனுங்க கொஞ்சம் ஹைடெக்காக கொஞ்சம் கோட் சூட் போட்டுக்கிட்டு நல்ல ஒரு காரில் வர்றது, நல்ல ஒரு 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 நூறு பேர் இரநூறு பேர் உட்கார மாதிரியான ஒரு ஒரு ஹாலை பிடிக்கிறது, அதில் நல்ல விளம்பரங்களை போட்டு, இப்போ ஆன்லைன் அப்படிங்கிறனால ஆன்லைனில் விளம்பரம் போட்டு மக்களை வர வச்சு அங்கே நல்லா மோட்டிவேஷனலாக பேசுகிற மாதிரி பேசி, பார்த்தீங்களா இவர் சாதாரணமான ஒரு சைக்கிள் ஓட்டக்கூடிய ரிக்ஷா ஓட்டிக்கிட்டு இருந்தார் கோயம்புத்தூரில், இன்னைக்கு இவர் வந்து ஆடி காரில் போயிட்டு இருக்கார். காரணம் என்ன? நம்மளுடைய my we three குடும்பம். இவர் ஆறு பேரை சேர்த்தாரு, அந்த ஆறு பேர் இன்னொரு ஆறு பேர் சேர்த்தான், அந்த ஆறு பேர் இன்னொரு ஆறு பேர் சேர்த்தான், இன்னைக்கு அறுநூறு பேருக்கு கீழே அது இவரு கீழே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அறுநூறு பேர் இவர் கீழே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இன்னைக்கு ஒரு பெரிய குரோர்பதியா மாட்டாரு. அப்படி நீங்க சாதாரண பேசிக்கா சேர்ந்துருக்கீங்க, நாளைக்கு நீங்க சில்வரா மாறுவீங்க, அப்புறம் கோல்டா மாறுவீங்க, அப்புறம் டைமண்டா மாறுவீங்க, அப்புறம் சுடுகாட்டுல பணமா மாறுவீங்க.
நீங்கள் இன்றைக்கி வந்து ஒரு அணியை உருவாக்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக we three வந்து ஒரு பிரம்மாண்டமான சில அறிவிப்புகளை வந்து விரைவில் கொடுக்க இருக்குது.
நீங்க ஃப்ராட் பண்ற விஷயம் ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. நம்மள அடிக்கிறதுக்காக ரவுடிங்க துரத்திட்டு வராங்க. ரவுடிங்க வராங்களா? கேட்டா வராங்க.
இவனுடைய வவுச்சர் இருக்கு, இந்த my வீத்தினுடைய வவுச்சர் இருக்கு. இதை பார்க்கும்போதே பக்காவா ஏமாத்துறவான் ஏமாத்துறான் அப்படின்னு வெளிப்படையா தெரியுது. இதை சாதாரணமா இது வந்து ஒரு பெரிய படிப்பெல்லாம் தேவையில்லை, பெரிய முன் அனுபவம் தேவை தேவையில்லை, பெரிய விதமான விழிப்புணர்வும் தேவையில்லை. சாதாரணமாக சொல்லலாம். பேசிக் மெம்பர் முந்நூற்றி அறுபது ரூபா கட்டணுமா? முந்நூற்றி அறுபது ரூபா கட்டினா ஹெர்பல் ஃபேஸ் கேர் பேக் அது வந்து நானூற்றி ஐம்பது ரூபா கொடுப்பாங்களாம். முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு பணம் கொடுத்தா நானூற்றி எண்பது ரூபாய்க்கு பொருள்கானா உங்கள் முகரக்கட்டையெல்லாம் பார்த்தா அவ்வளோ நல்லவங்க மாதிரி தெரியலையே அப்படின்னு கேட்க தோணுது இல்லை. அது இல்லாமல் ஒரு நாளைக்கு ஏழு ரூபா ஓவா நம்ம அக்கௌண்ட்டில் விழுந்துருவான். அது இல்லாமல் சில்வர் மெம்பர் அவர் எஸ்எம் மூவாயிரத்தி அறுபது ரூபா கட்டணுமா? கட்டணும்னா ஒரு கேப்சூல் பாக்ஸ், அதாவது சரோஜாதேவி பயன்படுத்தி சோப்பு டப்பா மோந்து பாடுறா சரோஜாதேவி வாசம் அடிக்குமால, அது மாதிரி மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா மதிப்பு. மூவாயிரத்தி அறுபது ரூபா கட்டினா மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு அவன் மாத்திரையை கொடுக்குறான்னா அது மாத்திரையா இல்லை வந்து வேற எதுமா? அப்புறம் அதுக்கு ஒரு நாளைக்கு பன்னெண்டு ரூபா கிடைக்குமா, மாதம் முந்நூற்றி அறுபது ரூபா. கோல்டு மெம்பது முப்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா. எல்லாமே முந்நூற்றி அறுபது முந்நூற்றி அறுபது போயிருக்காங்க. ஏமாத்துற மாதிரியே பிளான் பண்ணி பேட்டா விலை மாதிரி வச்சுக்காங்க, செருப்பு விலை மாதிரி. அப்புறம் அதுக்கு கேப்சூல் பாக்ஸ் வந்து முப்பத்தொன்பதாயிரம், அதாவது முப்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா கட்டுனா முப்பத்தொன்பதாயிரம் மதிப்புள்ள கேப்சூல் பாக்ஸ் பத்து பாக்ஸ் ஒரு நாளைக்கு நூற்றி இருபது ரூபா அக்கௌண்ட்ல விழுந்துருமா. அதுல மாசம் மூவாயிரத்தி அறநூறுவா வந்துடும். டைமண்ட் மெம்பர் அறுபதாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபா கட்டினா எழுபத்தெட்டாயிரம் மதிப்புள்ள கேப்சூல் கிடைக்கும், இருபது பாக்ஸ். அப்புறம் கிரவுன் மெம்பர் அவர் யாருன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா கட்டினோம்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் மதிப்புள்ள நாற்பது கேப்சூல் பாக்ஸ் ஒரு நாளைக்கு நானூத்தி ஐம்பது ரூபா அக்கௌண்ட்ல விழும். அது மாசம் மாசம் வந்துடும். இந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் இருக்குல்ல, இது மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் இந்த நிறுவனத்தில் கட்டியிருக்காங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கட்டினோம் மட்டுமே ரெண்டு லட்சம் பேர்னா முந்நூற்றி அறுபது ரூபா கட்டி அந்த முந்நூற்றி அறுபதை மூ மூ மூவாயிரத்தி அறுபது ரூபா அப்டேட் பண்ணுறவன், அப்புறம் ஆறாயிரத்தி அறநூறு அப்டேட் பண்ண காத்திருந்தவர்களால அவன் ஏழு லட்சம் பேர், மொத்தம் ஒம்பது லட்சம் பேர் இந்த கொரோனா லாக்டவுன் காலத்தில் மட்டும் வீட்டில் உட்காந்துக்கிட்டு எப்படியாவது சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சி ஒம்பது லட்சம் பேரை பட்டநாமம் சாத்திருக்கிறான் இந்த விஜயராகவனும் இந்த சக்தி ஆனந்தனும்.
நானும் வந்திருந்து பாக்குறேன், மொபைல் வந்துட்டே இருக்காரு. மொபைல் என்ன பண்ற?
மைவி த்ரீ ஆப்பில் ஆள் பார்க்குறேங்க. அது மூலியமா ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபாயிலேருந்து ஆயிரத்தி எட்நூறுவா வரைக்கும் மணி ஏர்ன் பண்ணலாங்க. ஐம்பது ரூபாய்க்கு மேலே வந்துச்சுன்னா ஈஸியாக நம்ம. அது மட்டும் இல்லைங்க, அவங்க கொடுக்குற பிளான்ல நீங்கள் ஜாயின் பண்ணால் லைஃப் டைமாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம். முழுக்க முழுக்க இது ஃப்ரீ ஜாயினிங் தான், எந்த ஒரு ஜாயினிங் ஃபீஸும் கிடையாது.
அடே பேயில போமா இலே.
இப்போ சக்தி ஆனந்தனை கைது பண்ணியாச்சு, my we three அந்த ஆப்பை பிளே ஸ்டோர்லேருந்து நீக்கியாச்சு. ஆனால் விஜயராகவன் தலைமறைவு. நம்மகிட்ட இருக்கிற கேள்வி ஒன்றே ஒன்று தான். கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி இந்த my we three அப்படிங்கிற இந்த நிறுவனத்திற்கான சிக்கல் தமிழ்நாடு முழுக்க பேசப்படும் பொருளாக மாறுது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதை பேசுகிறாங்க. கோவை சைபர் கிரைம் அலுவலகத்திலேருந்து இவருக்கு ஒரு விசாரணைக்கு ஒரு கமிஷன் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஒரு சம்மன் அனுப்புகிறாங்க. இந்த சம்மனுக்கு ஆஜராக முடியாதுன்னு சொல்லி பத்தாயிரம் பேர் இந்த சக்தியானந்தனுக்கு ஆதரவாக கோயம்புத்தூரை திரள்றாங்க. அதே போல இந்த my we three app மேல ஒருத்தர் வந்து அவதூறு பரப்புறாரு, அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பத்தாயிரம் பேர் கோவையில ஒரு சாலையை முற்றுகையிட்டு தேசிய நெடுஞ்சாலையில கூடுறாங்க. அதன் பேர்லையும் அந்த சக்தியானந்தனுக்கு வழக்கு போட்டாங்க. ஒரு பத்து நாள் பெயில வெளியே வந்துட்டாப்ல. அதை கமிஷன் ஆபீஸ்ல தர்ணா போராட்டம் நடத்தினாருன்னு சொல்லி அதுல தான் முதல் வழக்கு. அதுல அவர் வெளியே வந்துடுறாரு. இந்த இவ்வளவு பெரிய நிறுவனத்தை, இந்த my we three ads அப்படிங்கிற கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் பேரை ஏமாற்றி ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தோரு கோடியை ஆட்டையை போட்ட இந்த நிறுவனத்தை இன்னும் பல நூறு கோடி ஆட்டையை போடாம தடுத்தது யாருன்னா ஒரு நபர் தான். கோயம்புத்தூருடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி அப்படிங்கிற ஒரு தம்பி, ஒரு சின்ன பையன்.
அவர் தான் ஒரு வழக்கறிஞர். அவர் இதை வந்து முதல்ல புகாராக கொண்டு போறாரு. புகார் மேல நடவடிக்கை எடுக்கணும்னே அவர் வந்து ஹைகோர்ட்ல போய் ஒரு ரிட் மனு போடுறாரு. இந்த மாதிரி my we three ஆட்ஸை வந்து தடை செய்யணும், இவங்க மேல நடவடிக்கை சொல்லி போறாரு. தொடர்ச்சியாக ஆறு மாத காலம் அவருடைய சட்ட போராட்டம், அப்புறம் சமூக வலைதளங்கள்ல அவர் தொடர்ச்சியாக இது குறித்து எழுதி யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்து இதை பேசுபடு பொருளாக மாற்றிய பிறகுதான் இந்த நிறுவனம் இவ்வளவு பெரிய மோச நிறுவனம் வெளியே வருது. இப்போ என்னன்னா, கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த தம்பி சாலை நடந்து போயிட்டு இருக்காரு. அவினாசி கோயம்புத்தூர்ல ஒரு முக்கியமான சாலை. அந்த சாலை நடந்து போகும்போது நாலு பேர் அந்த தம்பியை மறித்து கொலை செய்துக்கு வர்றான். அப்புறம் அவர் அவசரமா அங்கிருந்த மக்கள்லாம் அவரை காப்பாற்றி காரில் அனுப்பிச்சு விட்றாங்க. அப்போ அவருடைய உயிருக்கு கூட இன்னைக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்குன்னா இந்த நிறுவனம் எவ்வளவு பெரிய வலைப்பின்னலை வைத்திருக்கும். கிட்டத்தட்ட நடவடிக்கை எடுப்பதற்கே ஆறு மாசம் தேவைப்பட்டிருக்கு. அப்புறம் கைது செய்வதற்கு ஒரு ஆறு மாசம் தேவைப்பட்டிருக்கு. இப்போ கைது பண்ணி பொருளாதார குற்ற எக்கனாமிக்கல் அஃபென்ஸ் விங்க்கு போனதுனால இப்போ வந்து ரிமாண்ட் செய்யப்பட்டிருக்காரு, புழல் ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்காரு. ஏற்கனவே ஹிஜாவு குரூப் உள்ள இருக்கு, சுரணா குரூப்னு சொல்லி நீ வங்கிகளை ஏமாற்றிய ஒரு கும்பல் உள்ள இருக்கு, ஆருத்ரா கும்பல் உள்ள இருக்கு, இப்போ my V three ads கும்பலும் உள்ள போயிருக்கு. அது புழல் ஜெயிலா இல்ல சீட்டிங் கும்பலுடைய தலைநகரமானு தெரியல. ஒரு சாதாரணமா மீம் போட்டா அவனுடைய அலைபேசி என்ன வச்சு ட்ரேஸ் பண்ணி வந்து ஒரே நாள் இரவுல கைது செய்கிற காவல்துறை, விக்கிரவாண்டியில தேர்தல் பிரச்சாரத்துல பேசினா வர்ற எஃப்ஐஆர் புகாரை வச்சுக்கிட்டு எஃப்ஐஆர் கூட போடாம சம்மன் கூட கொடுக்காம தனிப்படையை வச்சு தென்காசியில வந்து என்னை கைது செய்கிற காவல்துறை கிட்டத்தட்ட எட்டு மாசம் ஆச்சு. இந்த விஜயராகவன் செஞ்ச முறைகேடு, அவருடைய கூட்டாளி சக்தியானந்தன் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு. இன்னுமா நீங்க விஜயராகவனை பிடிக்கல, இன்னுமா பிடிக்க முடியல அப்படிங்கிற கேள்வி பிறக்குது. இந்த சக்தியானந்தன் என்பவன் வெறும் தூசு, அவன் ஒரு துரும்பு. ஆனா விஜயராகவன் தான் மூளை. அவன் ஒன்னா நம்பர் சீட்டிங் ஃபெல்லோ. ஏற்கனவே கைது செய்ய போகும்போது மதுரையில எனக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அட்டாக் வந்துன்னு சொல்லி மருத்துவமனை படுத்தவன் கைது செய்யப்பட்டு அவனை வெளியே விட்டுறாங்க. அவனுக்கு பெயில் கிடைச்சி வெளியே வர்றான். ஆனா இந்த வழக்குல அவன் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டோம், அவனுடைய மனைவி குமாரி குற்றவாளியாக சேர்க்கப்பட்டோம், அவன் இதுவரைக்கும் கைது செய்யப்படலை. ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவனுடைய ஆசையை தூண்டி விடணும் அப்படின்னு சொல்லி சதுரங்க வேட்டை படத்தோட வசனம் வரும். உண்மையிலேயே அந்த வசனம் ஒவ்வொரு ஆட்டோக்கு பின்னாடி எழுத வேண்டிய வசனம். ஒருத்தனை ஏமாத்துறதுக்கு ஆசையை தூண்டி விடணும் அப்படிங்கிற வசனம் தான் இவன் எல்லாருடைய மூலதனமே. இந்த ஆருத்ராவா இருக்கட்டும், இந்த ஹிஜாவா இருக்கட்டும், இந்த மை வித்ரியா இருக்கட்டும், இவன் பதினாலு வருஷமா ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுக்க பல பேரை ஏமாத்திருக்கிறான், பல பேர்ல ஏமாத்திருக்கிறான். அப்படி ஏமாத்திருந்தும் இவனுக்கு தொடர்ச்சியாக பிணை கிடைக்குது, தொடர்ச்சியா வெளியே வர்றான். இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் ஏமாத்தல, தமிழ்நாட்டில், மகாராஷ்டிராவில், ஊபியில், கேரளாவில், ஆந்திராவில் பல மாநிலங்களில் தலைவன் பிராஞ்சை போட்டிருக்கான். தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறது போதான்னு சொல்லி தமிழ மானத்தை ஒட்டுமொத்த உலகம் முழுமைக்கும் ஏத்துறதுக்கு இங்கிருந்து ஊபிக்கு போயிருக்கான். ஊப்பியில் அவங்க எதை கொண்டு அடிச்சாங்கன்னு தெரியல. இப்போ அங்கே சரியா போனி ஆகலை, ஏன்னா ஒரு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருந்திருக்கும். இங்கன்னா ஈஸியாக ஏமாத்திரலாம்ல, ஏன்னா இங்கே இழிச்சவாய் பையன் நிறைய பேர் இருக்கான், ஈஸியாக ஏமாற்றக்கூடிய ஆட்கள், கொஞ்சம் சிரித்து பேசினா போதும், கொஞ்சம் நல்ல மோட்டிவேஷனாக பேசினா போதும், ஈஸியாக ஏமாந்துருவான். ஏன்னா எழுபது வருஷமாக தமிழ்நாட்டில் பல பேருங்க ஏமாத்திட்டு போயிருக்கான், தலையில் மிளகா அரைச்சிருக்கான்ல, அதனால ஈஸியாக தமிழை ஏமாத்தலான்னு சொல்லி ஏமாத்திருக்காங்க.
மூட்டை பூச்சியை சுலோபமாக கொல்லும் நவீன மிஷின் விலை நூறு ரூபா சார், நூறு ரூபா, நூறு ரூபா சார்.
ஒன்னே ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுதுங்க, சும்மா நிற்கிற நமக்கு ஒருத்தன் டீ வாங்கி கொடுக்குறான்னா அவன் நம்மகிட்ட பெருசாக ஏதோ எதிர்பார்க்குறான். நம்ம ஒரு கடையில் நிற்கிறோம், வாங்க துரை எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ஒரு டீ சாப்பிட்றீங்களா, நீ யாரா எனக்கு டீ வாங்கி கொடுக்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா நம்ம சரியான ஆள், வாங்க குடிப்போம், பிஸ்கட்டு சாப்பிடுவோம், பன்னு சாப்பிடுவோம், கேக்கு சாப்பிடுவோம் அப்படின்னா அவன் பின்னாடி வந்து கத்தியை விட்டு கிட்டியை நோண்ட போறான்னு அர்த்தம். இப்படி பல பேர் வந்து நம்ம வாழ்க்கையிலையும் பல பேர் ஏமாத்திட்டு போயிருக்கான். ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கையிலையும் பல பேர் ஏமாத்துறான். இவ்வளவு விவரம் தெரிஞ்சு விழிப்புணர்வோட இருக்கும்போதே ஏமாத்திட்டு போறாங்க வெளிப்படைத்தன்மையோட. அப்போனா சாமானிய மக்கள், பாமர மக்கள், ரொம்ப விழிப்புணர்வு இல்லாத மக்கள்லாம் எப்படி ஏமாறுறாங்க அப்படிங்கிறது இந்த my we three ஆட்ஸை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். ஏங்க, ஒரு ஆப்பு பணத்தை கட்டி உள்ளே போனோமா, அதில் விளம்பரம் பார்த்தா காசு வரும் அப்படின்னு சொல்லி நம்ப வச்சிருக்கான் பாருங்க. இதில் என்ன பெரிய கொடுமைன்னா, இவன் இந்த மாத்திரை கொடுத்தான் இல்லையா கேப்சூலு, இவன் தன்னை வந்து நான் வந்து ஒரு நேச்சுரோபதியில் பிஹெச்டி பண்ணியிருக்கிறேன், நான் நேச்சுரோபதியில் பிஹெச்டி பண்ணியிருக்கான்னு சொல்லி எந்த பேட்ச்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பேட்ச் அண்ணாமலை யூனிவர்சிட்டின்னு இருக்கான். அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பேட்சில் இவன் பேரே இல்லை. இதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமில்ல, அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் நேச்சுரோபதியில் பிஹெச்டி இல்லை.
கிராமும் உச்சம் பெற்ற ஒருவன் பேட்டரி இல்லாமலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், கண்டுக்காதீங்க.
என்கிட்ட கிணறு வெட்ட ரசீது இருக்குடா, உங்களை விட மாட்டேன்டா அப்படி மாதிரில, என்ன நேச்சுரோபதி சர்டிஃபிகேட் இருக்குடா, நான் பெரிய டாக்டரான்னு காட்டியிருக்கான். கடைசியில் பார்த்தா உண்மையிலே நேச்சுரோபதி டாக்டரா இருப்பான்னு பார்த்தா இவனே துளசி, தூதுவளை, கருஞ்சீரகம், ஆவாரம்பூ எல்லாத்தையும் ஆறாம் போட்டு போட்டானா இல்லை அரளி விதையை போட்டானான்னு தெரில, போட்டு என்னத்தையும் அரைச்சி கிரைச்சி ஒரு குப்பியில் போட்டு அரைச்சி கொடுத்துருக்கான். அது உண்மையிலேயே அது எப்படி, இப்போ நீங்கள் ஒரு பிபி மாத்திரை போடுறோம், மாத்திரை போட்டால் அது பிபி வந்து ரைஸ் ஆயிருக்கா டவுன் ஆயிருக்கான்னு தெரியும். ஒரு கொலஸ்ட்ரால் மாத்திரை போடுறோம், கொஞ்ச நாள் கழிச்சு வந்து கொலஸ்ட்ரால் வந்து குறைஞ்சிருக்கா இல்லைன்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு டயபெட்டிக் ஒரு மாத்திரை போடுறான், சுகர் லெவல் குறைஞ்சிருக்கா இல்லையான்னு தெரியலாம், தெரியும். நீங்கள் வந்து சத்து மாத்திரை போட்டால் அந்த சத்து மாத்திரை வேலை செஞ்சிருக்கா வேலை செய்யலன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதனால தான் என்ன பண்ணுறான், ஈஸியாக எல்லா பயிலும் iron tablet, folic acid tablet, calcium tablet, vitamin tablet, இது எப்படி வேலை செஞ்சிருக்கா செய்யலையான்னு எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது, எந்த லேப்லையும் கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, இது வந்து ஒரு சத்து மாத்திரை, இதை சாப்பிட்டீங்கன்னா அப்படி புஷ்டி ஆயிரலாம், நல்லா தங்கலாம், விற்கிற மாதிரி ஆயிரலாம் அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டு இப்போ அவன் கொடுத்த மாத்திரைனால என்ன பக்கவிளைவு வரப்போகுது, அது பக்கவாத்தை உருவாக்க போதா என்னன்னே தெரியல. அதாவது பணத்தையும் இழந்து நோய்களையும் மக்கள் வாங்கிடுவாங்களோ அப்படிங்கிற அச்சம் இப்போ உருவாயிருக்கு. இந்த my we three ஆட்ஸுடைய my we three ஃபேமிலின்னு ஒன்று இருந்தாங்க. My we three family, எங்களுடைய சக்தி ஆனந்தை பத்தி உங்களுக்கு தெரியாது, அவர் எத்தனை பேரை வாழ வச்சுக்கார் தெரியுமா, எங்க என்ன விஜயராகவனை பத்தி தெரியுமா, அவர் எத்தனை பேரை வாழ வச்சுக்கார் தெரியுமா? எப்போ? பிப்ரவரி மாசம், மார்ச் மாசம் ஆச்சு. சக்தி ஆனந்த நல்ல மனுஷங்க, அவரெல்லாம் ஏமாத்த மாட்டாரு. விஜயராகவன் நல்ல மனுஷன், ஏமாத்த மாட்டாரு, ஏமாத்த மாட்டாரு அப்படின்னாங்க. ஏப்ரல் மாசம் ஆச்சு. சக்தி ஆனந்தனும் விஜய் விஜயராகவன் நல்ல மனுஷன் தான், நல்ல மனுஷன் தான் அப்படின்னாங்க. மே மாசம் ஆச்சு.
சக்தியானந்தன் தெரியும், அந்த விஜயராகவன் எப்படின்னு தெரியல, சக்தியானந்தன் கொடுத்துடணும், பணத்தை கொடுப்பாரு அப்படின்னாங்க. ஜூலை மாசம் ஆச்சு, சக்தியானந்தனை கைது பண்ணிட்டாங்க, விஜயராகவன் கண்டிப்பா வருவார் அப்படின்னாங்க. இப்போ ஆகஸ்ட் ஆச்சு, வருவாங்களா அப்படின்றாங்க. டேய், இதைத்தானே நாங்கள் ஜனவரிலேருந்து சொல்லிட்டு இருக்கோம்.
வரும், ஆனா வராது.
தமிழ்ல அழகழகான பழமொழி உண்டு, பேராசை பெருநஷ்டம், ஏமாறுகிறவன் இருக்கிற வரை ஏமாற்றுகிறவன் இருப்பான். எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. ஏமாறுறவன் இருக்க வரைக்கும் தாண்டா ஏமாற்றம் இருப்பான். நீ விழிப்புணர்வு அடைஞ்சிரு, நீ தெளிவடைஞ்சிரு, நீ வந்து இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கோ. ஏங்க, சமூக வலைதளங்கள்ல, பத்திரிகைகள்ல, ஊடகங்கள்ல எத்தனை எத்தனை செய்திகள். இந்த இருபத்தஞ்சு ஆண்டு கால பத்திரிகை எடுத்து பார்த்தா, இல்லை கடந்த ஒரு ஐந்தாண்டு கால சோசியல் மீடியாவை எடுத்து பார்த்தா, நீங்க தட்டினா போதும், மோசடி, ஊழல், அந்த மாதிரி தட்டி பார்த்தாலே அவ்வளோ வருது. திருச்சியில ஒரு தொழிலதிபர்னு சொல்லி ஒருத்தர்ட்ட ஒருத்தன் அறிமுகமாகறான். யார் மூலியமா அறிமுகமாகறான்? ஒரு ஆடிட்டர் மூலியமா அறிமுகமாகறான். அறிமுகமாகி அந்த ஆடிட்டர் சொல்றாரு, ஒரு ஐம்பது கோடி ரூபா நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட இருக்கு, ஆனால் என்னன்னா கேஷாக இருக்கு, எல்லாமே வந்து ஐநூறுரூவா நோட்டாக இருக்கு. இப்போ திடீர்னு வந்து இந்த பண மதிப்பிழப்பு அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதனால் அவர் இந்த ஐநூறுரூவா நோட்டும் செல்லுபடி ஆகுமான்னு பயப்படுறாரு, செல்லாமல் போயிடும்னு பயப்படுறாரு. அதனால நமக்கு தெரிஞ்ச ஆட்கள் யாராவது இருந்தால், ஒரு ஒரு சினிமா ப்ரொடியூசரு இல்லை ஏதாவது பெரிய முதலாளி இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஐம்பது கோடி ரூபாயை அவர் கொடுக்க தயாராக இருக்காரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக. ஒரு மூணு வருஷம் கழிச்சு அவர் வந்து அதில் குறைந்த ஒரு ரிட்டர்ன் வச்சு அவர் வாங்கிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐம்பது கோடி கொடுத்தா எவன் தான் வாங்க மாட்டான்? என்னங்க சொல்கிறீங்க, ஐம்பது கோடியா? நமக்கு பெரிய பெரிய ஆட்கள்லாம் கான்டாக்ட் இருக்குன்னு சொல்லி ஒரு ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காப்புல, ஒரு ரெண்டு பேரை கூட்டி போயிருக்காப்புல. கூட்டு போய் அறிமுகப்படுத்துறாங்க. இவன் வந்து சினிமாவுடைய ப்ரொடியூசர்ஸு, நீங்கள் வந்து நம்பி கொடுக்கலாம் அப்படின்னோடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, நல்லா தோரணையாக ஒரு காரில் வந்து இறங்குறாப்புல. இறங்கி ஐம்பது கோடி ரூபா அறுபத்தி ரெண்டு கோடி இருக்குங்க, ஐம்பது கோடின்னு சொன்னால் அறுபத்தி ரெண்டு கோடி இருக்குது. நீங்கள் என்னென்னா பணம் வந்து வெளியே இருக்குது, நம்ம ஒரு இடத்துல முதல்ல மாற்றணும். இப்போ நீங்கள் ஐம்பது கோடி மட்டும் நான் உங்களுக்கு தரல, அறுபத்தி ரெண்டு கோடி தந்துடுறேன், ஒரு வாரம் கழிச்சு அந்த பன்னெண்டு கோடி நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் ஒரே கண்டெய்னராக தான் மாற்ற முடியும், தனித்தனியாக மாற்ற முடியாதுன்னு இருக்காப்புல. ஏப்பா பரவாயில்லையப்பா, ஐம்பது கோடின்னா அறுபத்தி ரெண்டு கோடி கொடுக்குறேன் அப்படின்னோடனே சரி எங்கே வைக்கலாம்னு அவர் ஒரு இடத்த காட்டியிருக்காங்க. ஒரு மதுரை பக்கத்தில் ஒரு இடத்த காட்டி இந்த இடத்துல கொண்டு நம்ம வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி, அப்போ அப்போ நான் நாளைக்கு நான் எங்கள் ஆளை அனுப்பிச்சுட்றேன்னு சொல்லி இவர் ஒரு ஆளை அனுப்புகிறாப்புல. அவன் போகிறான். போயிட்டு ஐயா நீங்கள் இந்த ரூமை காட்டியிருக்க, ரூமில் ஃபுல்லாக சிசிடிவி போட்டுருங்க, ஏன்னா நம்ம சிசிடிவி போட்டு எங்கள் ஓனர் ஃபோன் நம்பர் அங்கே அட்டாச் பண்ணிடணும், ஏன்னா அவர் ஃபுல்லாக பார்த்துட்டே இருப்பார். அந்த அந்த பன்னெண்டு கோடி எடுக்க தண்டியும் அவர் வாட்ச் பண்ணணும்னு. பரவாயில்லையப்பா நம்ம இவ்வளவு அதெல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி உடனே டக்கு டக்குன்னு போய் ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் செலவு பண்ணி ஒரு ஆறு சிசிடிவியை போட்டு பக்காவாக போட்டு அந்த நம்பரை கொண்டு அவர் நம்பரில் இணைச்சி எல்லாம் பண்ணிடுறாங்க. ஒரு மூணு கண்டெய்னரில் வந்துடும், ஜல்லி லோடு வந்து கல் ஏற்றி வர மாதிரி நாங்கள் வந்துடுவோம் அப்படின்றாங்க. சரி ஜல்லி லோடா ஏன் அப்படின்னு அப்படின்னு சந்தேகம் வராது. ஓ அவர் ஜல்லி லோடு அவர் வச்சிருப்பாரா, அவர் கிரஷர் வச்சிருக்காருங்க, கல்குவாரி இருக்குது, அவருக்கு பயங்கரமான பிஸ்னஸ்லாம் இருக்குன்னு. சரி மூணு லாரியை ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அங்கேருந்து ஒரு ஃபோன் வருது ஒரு மூணு நாள் கழிச்சு, நாளைக்கு நமக்கு லோடு ஏற்றிடுவோம், இப்போ இந்த ஜல்லி வந்து உங்கள் பேரில் தான் பில் போடணும், உங்கள் ஆஃபீஸ் பேரில் பில்லு போடணும், ஜல்லிக்கு மட்டும் நீங்கள் ஒரு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா நீங்கள் வந்து பணம் கட்டி நீங்கள் ரசீது வாங்கிருக்கீங்க. ஏன்னா அப்புறம் தான் லீகலாக ரோட்டில் ஏதாவது போலீஸ்காரங்க பிடிக்கிறாங்க அப்படின்னா பிரச்சனை வர ஆரம்பிக்கும், திடீர்னு தாசில்தார் ரைடு அது மாதிரிலாம் வரும் அப்படின்னு இருக்காங்க. உடனே என்ன பண்ணியிருக்காங்க, மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் அவர் போட்டுறாப்புல, அக்கௌண்ட்டில் போட்டுறாரு. அவருக்கு ரசீது போயிடுது, இந்த மாதிரி மூணு லோடு ஜல்லி அப்படின்னு சொல்லி போயிடுது. லாரி ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் திருப்பி திருப்பி கூப்பிட்டு, ஏங்க ஒரு பேக் வேணும், நல்ல சூட் கேஸ் வந்து ஒரு பன்னெண்டு சூட் கேஸு, சாக்கு பை எல்லாம் வேணும். ஏன்னா ஜல்லிக்குள்ளே வைக்க போகிறோம், சும்மானா நம்ம வந்து அள்ளி வச்சிடலாம், ஜல்லிக்குள்ளே வைக்கிறதுனால சூட் கேஸு நல்ல பேக் அப்படின்னு இவர் நேராக போயிட்டு அமெரிக்கன் டூரிஸ்டர் பேகு ஒரு ஆறாயிரம் ரூபா மதிப்புள்ள ஒரு பத்து bag American Tourister suit case, ஏன்னா வரப்போகிறது கோடி, இந்த அமெரிக்கன் டூரிஸ்டர் ஆகுது ஆப்பிரிக்கன் டூரிஸ்டர் ஆகுது அப்படின்னு சொல்லி அது ஒரு ஐம்பதாயிரம் ரூபா மதிப்புள்ள பேக்கெல்லாம் நிறைய வாங்கியிருக்காப்புல. திருப்பி வாங்கியாச்சு, பேக்கெல்லாம் வாங்கி ரெடியாக வச்சிருக்காப்புல. நம்மால் நாளைக்கு வந்துடுவார், பேகு சூட் கேஸு ச பை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அவர் வந்து வந்துடுவார், நீங்கள் வண்டி ரெடியாக இருக்கும், வண்டி நாமக்கல்லேருந்து வருது அப்படின்னு இருக்காங்க. திருப்பி கூப்பிட்டு வண்டிக்கு டீசல் போடணும், மூணு வண்டிக்கும் ஃபுல் டேங்க் ஃபுல் ஃபில் பண்ணணும், அது இல்லாமல் மூணு டிரைவர் வராங்க, அவங்களுக்கு வேணா சந்தேகம் வரக்கூடாது, உங்கள் கம்பெனி பேரில் வந்தால் தான் சரியாக இருக்கும், நீங்கள் என்னால் இந்த இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா போட்டுருக்குன்னு இருக்காங்க. என்னடா முதல்ல ஒரு மூன்றரை லட்சம் கேட்டான், அப்புறம் வந்து அமெரிக்கன் டூரிஸ்ட் பேக் வாங்கணும்னு சொல்லி ஒரு ஐம்பதாயிரத்தை நம்ம காலி பண்ணிட்டோம், இப்போ இன்னொரு ஒன்றரை லட்சமா அப்படின்னு சொல்லி இந்த ஆடிட்டரை கூப்பிட்டு, என்னங்க ஒரு மூணு லட்ச ரூபா இது பண்ணாப்புல கொடுத்துட்டேன், எதுக்குங்க கொடுத்தீங்க அப்படிங்காரு. அவர் தானேங்க நமக்கு பணம் தரேன்னு சொல்லியிருக்காரு, நீங்கள் எதுக்கு அவருக்கு பணத்தை கொடுத்தீங்கன்னு என்றது ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே. இல்லை அவர் தான் வந்து அவரே கான்டாக்ட் பண்ணாப்புல, முதல்ல ஆடிட் மூலமாக அறிமுகமாயிட்டு அப்புறம் அவரே ஓவர்டேக் பண்ணி அந்த அந்த பர்டிகுலர் பார்ட்டிகிட்ட போயிடுறாப்புல. ஏங்க பணத்தெல்லாம் கொடுக்க வேண்டாம், இருங்க நாங்கள் ஃபோன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு ஃபோனை போட்டு, சார் என்ன சார் நீங்கள் அவர்கிட்ட இப்போ மூணு லட்ச ரூபா பணம் கட்டினா இப்போ ஒன்றரை லட்சம் போட சொன்னீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஏங்க நம்பிக்கை இல்லையா மேலே, நான் ஐம்பது கோடி தர போகிறேன், ஒரு அஞ்சு லட்சம் செலவு பண்ண மாட்டீங்களா? இல்லை இல்லை சரியாக வராதுங்க இந்த ஆட்டையும், வேணாம் நான் வேற வேற பார்ட்டியை பார்த்துட்டு இருக்கேன். யோ என்னையா வேற பார்ட்டியை பார்த்துறியா, அதான் பணத்தை போடுற மூன்றரை லட்சம் அதை திருப்பி கொடு, ஏ உங்கள் பணத்தை சாயந்தரம் ஆறு மணிக்கு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ண வந்தான். அதுக்கப்புறம் ஆறு மாதம் ஆச்சு அவனை பிடிக்க முடியல.
நாங்க இங்க எடுக்கிறதுக்குள்ள நீங்க எடுத்துறீங்க சார்.
என்ன எடுக்கிறதுக்குள்ள எடுத்துடுறான்.
நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு.
அதுக்கப்புறம் அந்த நபர் விசாரிச்சு பார்த்ததுல அவன் பிரபலமான சீட்டிங்காக இருந்திருக்கிறான். இப்படி பல பேரை இந்த மாதிரி லோன் வாங்கி தர்றேன், இடம் வாங்கி தர்றேன், அதிக வட்டிக்கு பணம் வாங்கி தர்றேன், பேங்க்ல மேனேஜர் வந்து நானும் சகலப்பாடி இப்படின்னு சொல்லி பல பேரை ஏமாத்தின ஒரு கும்பலை சேர்ந்தாங்க. இப்படி தமிழ்நாடு முழுமைக்கும் சீட்டிங் கும்பல் பல பேர் இருக்கு. அப்படி ஒருத்தர் தான் பாஜகவில் விவசாய அணி தலைவராக இருந்த எஸ்ஆர் தேவருங்கிற எஸ்ஆர் திருடு. இந்த ஆள் என்ன பண்ணியிருக்கான், எல்லாரும் எஸ்பி பேங்க்ல லோன் வாங்கி தர கேள்விப்பட்டிருக்கோம், ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல லோன் வாங்கி கேள்விப்பட்டிருக்கோம், ஐசிஐசிஐ பேங்க்ல லோன் வாங்கி கேள்விப்பட்டிருக்கோம், ஐடிபிஐ பேங்க்ல லோன் வாங்கி போயிட்டுருக்கோம், கூட்டுறவு பேங்க்ல கூட லோன் வாங்கி கட்டுப்பட்டிருக்கோம். ஆனால் ரிசர்வ் பேங்க்ல லோன் வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்தின ஒரே ஆள் இவன் தான். ஐயோ, ரிசர்வ் பேங்க்ங்கிறது பணத்தை அச்சடிக்கிற இடம். அதை குஜராத்தை சேர்ந்த ஒரு முதலாளி அவன் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு லோன் வாங்கி தரோம், ரிசர்வ் பேங்க் கவர்னர்ட்டே பேசியாச்சு. ஆனால் என்ன பெரிய சிக்கல்னா, அங்கிருந்து பணத்தை கண்டெய்னர்ல கொண்டு வர்றதா கப்பல் வழியாக கொண்டு வர்றாங்கல்ல பெரிய டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு இருக்காங்க. டேய், இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கலா? நம்பி ஒருத்தன் ஏமாந்து அவன்கிட்ட அஞ்சு கோடி ரூபாய் அட்வான்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இப்போ போட்ட வீடியோ அடிப்படையில் தான் இப்போ புழல் ஜெயிலில் குண்டர் சட்டத்தில் அந்த எஸ்ஆர் தேவர் உள்ள கிடக்காரு. இப்படி பல பேர் இருக்கான். இப்படி சீட்டிங்லாம் நடைபெறுது. அது சமூக வலைதளங்களில் வருது, அது பத்திரிகையில செய்தியாக மாறுது, ஊடகங்கள் அதை பேசப்படும் பொருளாக மாற்றுது. ஆனால் என்ன பண்ணுறாங்க, ஆறு மாதம் எட்டு மாசத்துல பெயில் எடுத்துட்டு வெளியே வரான். வழக்கில் உள்ளே போயிட்டா நம்ம பணம் வந்துடும் சொல்லி ஏமாந்த மக்கள் நிற்கிறான். வழக்கில் உள்ளே போனால் அந்த வழக்கு முடிய தண்டியும் பணத்தை கொடுக்க வேண்டிய தேவையில்லை. செட்டில்மெண்ட்டுன்னு போனால் மட்டும்தான் பணம் கிடைக்கும். செட்டில்மெண்ட்டுன்னு போகாம இது போல வழக்காக மாறும்பொழுது அவன் என்ன பண்றான், வழக்காக மாறினா அவனுக்கு அதை விட குஷி எதுவுமே இல்லை. இப்போ இந்த விஜயராகவன் இந்த சக்தியானதெல்லாம் நீங்கள் நினைச்சிருக்கீங்களா கஷ்டப்பட்டு இருப்பான் பணத்தை ஏமா, அவன்லாம் ஜாலியாக இருப்பான். அதுவும் புழல் ஜெயிலில் மெதுவடை பிளாக் டீ வேற லெவலில் இருக்கும். நான் அதை சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு வயிறு போட்டுச்சு. நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா காலையில் பொங்கல், நல்லா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் சப்பாத்தி அவன் ஏ கிளாஸ் வேறு வாங்கியிருப்பான். நல்லா தரமான சாப்பாடு கொடுப்பாங்க, போட்டு நல்லா இருப்பான். கட்டைப்பிடி இழுத்துக்கிட்டு அருமையாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் எந்த கவலையும் இல்லை. வெளியே வந்தால் இன்னொரு ஆறு மாதம் கழிச்சு வெளியே வந்தால் கூட இந்த வழக்குலையும் ஆஜராக வழக்கறிஞர் இருப்பாங்க. சாதாரணமாக ஒரு தமிழ்நாட்டில் பெரிய லாயருக்கே அதிகபட்சம் ஒரு நாள் ஹியரிங், ஒரு நாள் ஹையஸ்ட்டாக வர்றதுக்கு அஞ்சு லட்சம் தான். அவன் ஒரு நாளைக்கே ஐம்பது லட்சம் செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருப்பான். மொத்தமாக ஒரு ரெண்டு கோடி ஒரு வழக்கறிஞர் கொடுத்தா, நான் சட்டத்துடைய ஓட்டை போட்டு, நான் ஓட்டை இருக்கோ இல்லையோ ஓட்டையை போட்டு உடனே கொண்டு வரேன்டா அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாங்க. அதிகபட்சம் சுப்ரீம் கோர்ட்டு போனாலும் இவ்வளோ நாள் உள்ள இருக்கான் வெளியே விட்டு தொலையா, அவன் தான் பணத்தை கொடுக்குறேன்னு சொல்றாங்க, பணத்தை கொடுப்பான். எப்போ கொடுப்பான்? எங்களுக்கு இடமா இருக்குங்க, நான் விற்று தர்றேன் அப்படின்னு இந்த வழக்கு நிலுவை போயிட்டே இருக்கும். இந்த வழக்கில் தண்டனையும் கிடைக்க போகிறது இல்லை, இந்த வழக்கில் வந்து அவனுக்கான நீதியும் கிடைக்க போகிறது இல்லை, மக்களுக்கான நீதியும் கிடைக்க போகிறது இல்லை. ஏன்னா இது வரைக்கும் கிடைச்சது இல்லை. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இது நம்ம நகைச்சுவையாகவோ கிண்டல் பண்ணுறதுக்காகவோ கேலி பண்ணுறதுக்காகவோ ஏமாந்த மக்களை அசிங்கப்படுறதுக்காகவோ இல்லை. அதில் ஒரு தங்கச்சி என் நகையை விற்று நான் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா கட்டினேன், இன்னைக்கு நாங்கள் நிற்கதியாக நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு காணொலி வெளியிட்டு இருந்தாங்க. உண்மையிலே பார்க்கும்போது பெரிய வருத்தமாக இருந்தது. சாதாரண ஏழை எளிய பெண்களுக்கு ஒரு பவுன் நகை என்பது பெரிய விஷயம். ஏன் அஞ்சு கிராம் ஒரு கிராம் ரெண்டு கிராம் வாங்குறது இன்னைக்கு பெரிய விஷயமா இருக்கு. ஒரு கிராம் நகை வந்து ஆறாயிரத்தி ரூபா ஏழாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபாங்கிறது சாதாரண காசெல்லாம் கிடையாது. அதை நம்மளை விட ஒரு நாற்பது மடங்கு கீழே உள்ள மக்களும் இங்கே ஒவ்வொரு படினிலும் இருக்காங்க. நம்ம நமக்கு மேலே ஒரு நானூறு மடங்குல ஒருத்தர் இருக்கான், நமக்கு கீழே பத்து மடங்குல மக்கள் இருக்காங்க, ஒவ்வொருத்தர் கீழேயும். அப்படிப்பட்ட மக்கள் நகையை விற்று, வீட்டில் கூடிய பைக்கை விற்று, காரை விற்று, நிலத்தை விற்று அதில் ஏதாவது லாபம் கிடைச்சிடாதா? சும்மா இருக்கிற நகை வீட்டில் இருக்க ஒரு போன் இருக்குது, சரி ஒரு போனை விற்று போடுவோம், அது ஒரு ஒரு வருஷத்தில் ஒரு பத்தாயிரம் கூட கிடைக்குன்னா நமக்கு லாபம் தானே, அதை வச்சு இன்னொரு நகை வாங்கலாம், அதை வச்சு கல்யாணம் பண்ணலாம், அதை வச்சு வீடு கட்டலாம், அதை வச்சு பைக் கார் வாங்கலாம், இப்படின்னு பல்வேறு கனவுகளோடு சேர்த்து வச்ச பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போனவன் நீதிமன்றத்தை தப்பிக்கலாம், சட்டத்தின் முன் தப்பிக்கலாம், சிறையிலிருந்து தப்பிக்கலாம். ஆனால் உண்மையிலே மக்களுடைய மனசாட்சியிலிருந்து அவன் தப்பிக்க முடியாது. இந்த பணத்தை கொள்ளையடிச்சுக்கிற அத்தனை பேரும் சீரழிஞ்சி கேவலப்பட்டு சீல் பிடித்து தான் சாவான்.
அதாவது மைவித்ரியில போட்டால் நம்ம ஆட்ஸ் பார்த்தா பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு தான் என்னை பிரெயின் வாஷ் பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு அதில் போட்டேன். ஆனால் எனக்கு எந்த ஒரு ரிட்டர்ன்ஸ், எந்த ஒரு அமௌண்ட்டும் எனக்கு வரவே இல்லை. என்னுடைய நகைகளை விற்று தான் நான் இதில் வந்து காசு போட்டிருக்கேன். இன்னைக்கு என்னால் சம்பாதிக்க முடியாமல் நான் நடுத்தரில் வந்திருக்கேன். கோவை மாநகரத்தில் கமிஷனர் ஆஃபீஸில் போயிட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேங்க.
இந்த எம்எல்எம் மார்க்கெட்டுடைய தத்துவம் என்னன்னா, ஒரே நாளில் பணக்காரனாவது எப்படி? வடிவேலு படம் சொல்லுவார்ல, நான் எப்படி உங்கள்கிட்ட நூறுரூவா நூறுரூவா வாங்கி ஒரே நாளில் பணக்காரனானோ அதே மாதிரி நீங்கள் எல்லாட்டையும் நூறுரூவா நூறுரூவா வாங்கி பணக்காரனாயிருங்க. அதே தான் இந்த எம்எல்எம் மார்க்கெட்டிங்கு, இந்த ஆருத்ரா, இந்த ஹிஜாவு, இந்த மைவி த்ரீ, இவங்க எல்லாருக்கும் ஒரே த தந்திரம் தான், ஒரே மந்திரம் தான். இவங்களுடைய பேச்சு திறமை, பிரெயின் வாஷ் திறமை. நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒருத்தன் நம்மளுடைய வளர்ச்சியிலையும் அக்கறையிலையும் ரொம்ப கவனம் செலுத்துறான். ஆனால் நீ எல்லாம் இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை அப்படின்னு ஒருத்தன் சொல்றான்னா நமக்கு பெருசாக ஏதோ பண்ண போறான்னு அர்த்தம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.